அவரே அளிக்கும் சான்று. மற்றவர்கள் சொல்வதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாவற்றையும் விட ஆச்சாரியாலே எங்கேயாவது தாம் ஈஸ்வர அவதாரம் என்று சொல்லியிருந்தால் அதற்கு ரொம்ப ரொம்ப வேல்யூ அல்லவா? ஆச்சாரியால் அடக்கமே உருவாக இருந்தவர். ஆகையால் எத்தனையோ கிரந்தங்கள் செய்திருந்தும் தம்மை பற்றி ஒன்றுமே சொல்லிக் கொள்ளாதவர். மற்றவர்கள் சொல்லியே அவரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியிருப்பதால் தான் அவர் பிறந்த காலம், அவர் ஏற்படுத்திய ஸ்தாபனங்கள், அவர் எழுதிய புஸ்தகங்கள், போன ஊர்கள், சந்தித்த மனிதர்கள் எல்லாவற்றை பற்றி பலவாறாக அபிப்பிராயங்கள் உண்டாகியிருப்பது. தாம் பிரம்மஞானம் பெற்ற ஜீவன் முக்தர் என்பதை கூட அவர் ரொம்பவும் லேசாக ஒரு சூசனையாக மாத்திரமே சூத்திர பாஷ்ய கடைசியில் கொடிகாட்டியதோடு விட்டிருப்பவர். அதனால் அவர் வெளிப்படையாக நான் அவதாரம் என்று சொல்லிக் கொள்வார் என்று எதிர்பார்ப்பதற்கு இல்லை. ஆனாலும் மறைமுகமாக அப்படி அவர் தெரிவிப்பதாக ஒன்று இருக்கிறது. தங்களை அடக்கி வைத்துக் கொண்டிருந்த ஆச்சாரியாள் ராமர் போன்ற அவதாரங்கள் தான் என்று இல்லை, நன்றாக பகவத் சக்தியை காட்டிய கிருஷ்ணர் போன்றவர்களும் நரலீலை ருசிக்க வேண்டும் என்பதற்காக அவதார தத்துவத்தை சில சமயம் முழுக்க ஒளித்து வைப்பதாகவும், சில சமயம் மறைமுகமாக தெரிவிப்பதாகவும், சில சமயத்தில் மட்டுமே வெளிப்பட பிரகடனம் பண்ணுவதாகவும் பார்க்கிறோம். தான் அவதாரம்தான் என்று காட்ட வேண்டியதாக சில சந்தர்ப்பம் நேரிடும். அப்போதும் கூட அவதார விளையாட்டின் ருசி போகப்படாது என்பதால் உடைத்துச் சொல்லாமல் ஜாடை மாடையாக தெரிவித்து குறிப்பால் உணர்த்தி விட்டு விடுவது உண்டு. இப்படி ஒன்று ஆச்சாரியாள் சரித்திரத்தில் நடந்தது. அவருடைய குருவான கோவிந்த பகவத்பாதரிடம் வியாசாச்சாரியாள் ஈஸ்வரனே அவதாரம் பண்ண போகிறான், லோக வழக்கை ஒட்டியும் லோகத்திற்கு வழிகாட்ட வேண்டியதை முன்னிட்டும் அந்த அவதார புருஷன் உன்னிடம்தான் சிஷ்யன் ஆவதற்கு வருவான், அவனுக்கு உபதேசம் பண்ணு என்று சொல்லி அனுப்பி வைத்திருந்தார். அப்படியே அப்புறம் பாலசங்கரர் அவரிடம் போனார். இதுதான் ஈஸ்வர் அவதாரமா என்று நிச்சயப்படுத்திக் கொள்ள நினைத்து அவர் நீ யார் என்று இவரை கேட்டார். அப்போது அவரிடம் உண்மையை சொல்லித்தான் ஆக வேண்டும் என்பதால் நீ, நான், அவன், அது எல்லாம் பிரம்மம்தானே, இதை தெரிந்து கொண்டு பிரம்மஸ்வரூபமாக இருப்பவனே தாம் என்று ஆச்சாரியாள் பதில் சொன்னார். பத்து ஸ்லோகங்களாக அந்த பதிலை சொன்னார். தசஸ்லோகி என்று அதற்கு பேர். அதில் ஒவ்வொரு அடியையும் முடிக்கும் போதும் தாம் சிவனே என்று தெரிவித்துக் கொண்டார். கைலாசத்தில் ஜடதாரனாக கங்காதரனாக ஒரு ரூபத்தில் உள்ள சிவன் என்று உடைத்துச் சொன்னால் அது அழகில்லை, கௌரவமில்லை. ஆனால் பிரம்மத்தையே சிவம் என்று சாந்தம் சிவம் அத்வைதம் என்று உபனிஷத்தில் சொல்லியிருக்கிறதே, அகம் பிரம்மாஸ்மி என்பதையே சிவோகம் என்று சொல்லும் வழக்கம் இருக்கிறதே, அந்த விதத்தில் சொல்லிவிடுவோம் என்று நினைத்தார். ஒவ்வொரு அடியையும் தத் ஏகோ அவசிஷ்ட சிவ கேவலோ அகம் என்று முடித்தார்.
குறிப்பு உணர்ந்து கோவிந்த பகவத் பாதாளும் இது வியாச சொன்ன ஆசாமிதான் என்று நிச்சயப்படுத்திக் கொண்டு அவதார விளையாட்டு கலகலத்து போகாமல் தாம் குரு அவர் சிஷ்யர் என்கிற பாவங்களை வருவித்துக் கொண்டு உபதேசம் பண்ணினார் என்று கதை போகிறது. நாம் கதையை விட்ட இடத்துக்கு போகலாம். பரமேஸ்வரன் தட்சிணாமூர்த்தியாக இருந்து கொண்டு தர்ம சம்ஸ்தாபனம் அத்வைத சம்ஸ்தாபனம் செய்வதற்காக அவதாரம் பண்ணுவதென்று சங்கல்பம் செய்து கொண்டு, ஆனாலும் பத்ததியை அனுசரித்து தேவர்கள் வந்து பிரார்த்தித்துக் கொள்ளட்டும் என்று ஆலமரத்தின் கீழேயே மௌனமாக காத்து கொண்டிருந்தார். முன்னேயே சொன்னேன், இரண்டு பிரார்த்தனைகள் செய்யப்பட்ட பின்னரே அவதாரம் நிகழ்வதாக ஒரு பத்ததி என்று. ஒன்று, தேவர்கள் சுவாமியை அவர் இருக்கும் திவ்யலோகத்தில் இருந்து பூலோகத்துக்கு புறப்பாடு செய்வதற்காக செய்யும் பிரார்த்தனை. இன்னொன்று, பூலோகத்தில் அவரை அவதார புத்திரனாக வரவேற்பதற்காக தகுந்த யோக்கியதாம்சம் உள்ள ஒரு சதிபதி பண்ணுகிற பிரார்த்தனை என்று சொன்னேன். நம் ஊரிலே வெள்ளம் பஞ்சம் இப்படி ஏதோ ஒரு உத்பாதம். தலைநகரில் உள்ள ராஜாங்க தலைவருக்கு தன்னாலேயே இதற்கான நிவாரணம் தர வேண்டும் என்ற கடமையும் கவலையும் இருக்கும். ஆனாலும் நம்மூர் கவர்னரோ மந்திரியோ ரிப்போர்ட் கொடுத்த அப்புறம்தான் அவர் ஆக்ஷன் எடுப்பது என்று பத்ததி இருக்கிறதோ இல்லையோ? இப்படித்தான் பூலோகத்தில் ஏற்படும் அதர்ம உத்பாதம் பற்றி தேவர்கள் ரிப்போர்ட் கொடுத்த அப்புறமே சுவாமி சரி செய்வதற்காக அவதரிப்பது. லோக நிர்வாகத்தில் முக்கியமான அதிகாரியாக சுவாமி நியமித்திருக்கிற பிரம்மா மற்ற அதிகாரிகளான தேவர்களை அழைத்துக் கொண்டு ரிப்போர்ட் கொடுப்பதற்காக தட்சிணாமூர்த்தி உட்கார்ந்து கொண்டிருந்த ஆலமரத்து அடிக்கு வந்து சேர்ந்தார். பூர்வாச்சாரிய பரம்பரை. அவருடைய பிரார்த்தனைப்படி சுவாமி ஆச்சாரியாளாக அவதரித்த கதையை சொல்வதற்கு முன்னால் அவருக்கு முன்னால் இருந்த ஆச்சாரிய பரம்பரையை பற்றியும், முக்கியமாக நம்முடைய ஆச்சாரியாளுக்கு ஆச்சாரியாக இருந்த கோவிந்த பகவத் பாதாள், அவருக்கு ஆச்சாரியராக இருந்த கவுட பகவத் பாதாள் ஆகியவருடைய கதைகளையும் கொஞ்சம் தெரிந்து கொள்ளலாம். லோக வாழ்க்கை நடத்தி கொண்டிருப்பவர்களுக்கு ஆதி மூதாதையான ரிஷியின் பெயரில் கோத்திரம் என்று சொல்கிறோம். அந்த ரிஷிக்கு பிள்ளை பேரன் என்று சில பரம்பரைகள் ரிஷிகளாகவே இருந்திருப்பார்கள். அநேகமாக எல்லா கோத்திரங்களிலும் இப்படி குல மூல புருஷர்களாக மூன்று ரிஷிகளின் பெயரை திரயார்ஷேயம் என்பதாகச் சொல்வார்கள். ஸ்ரீவத்ச கோத்திரத்தில் பார்கவரில் ஆரம்பித்து ஐந்து ரிஷி தலைமுறை இருந்திருப்பதால் பஞ்சார்ஷேயமாக சொல்லிக் கொள்கிறார்கள். ஏகார்ஷேயம் என்பதாக ஒரே ஒரு ரிஷியை சொல்லும் ஒன்றிரண்டு கோத்திரங்களும் இருக்கின்றன. நமஸ்காரம் பண்ணி நாம் இன்னார் என்று அபிவாதனம் சொல்லும் போது நம் வம்சத்தின் மூல புருஷர்களான இந்த மூன்று அல்லது ஐந்து அல்லது ஒரு ரிஷியின் பெயரை பிரவரம் என்பதாகச் சொல்லி இன்ன கோத்திரக்காரன், இன்ன சூத்திரக்காரன், இன்ன வேத சாகையைச் சேர்ந்தவன், இன்ன சர்மாக்காரன் பெயரை உடையவன் என்று சொல்கிறோம். சந்நியாசிகள் குடும்பத்தை விட்டுவிட்டவர்கள் ஆதலால் அவர்களுக்கு இப்படி பிரவரம் சொல்வது கிடையாது. ஒரு சந்நியாசியை நமஸ்கரிக்கும் போது மற்றவர்களும் பிரவரம் சொல்லி அபிவாதனம் பண்ணக்கூடாது.
ஆதி முதல்வர்களான ரிஷி பேரை சொல்லி இப்படி ஒரு பிரவரம். இன்னொரு பிரவரம் கல்யாணத்தின் போது வது வரர்களுக்கு கல்யாண பெண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் சொல்வார்கள். இது அந்த வம்சத்தில் முடிவாக வரும் மூன்று பேரின் பெயர்களையும் சேர்த்து சொல்வது. முதலில் மூல ரிஷிகளின் பெயர்களைச் சொல்லிவிட்டு அப்படிப்பட்ட கோத்திரத்தில் வந்த இன்னாருடைய கொள்ளுப்பேரன், இன்னாருடைய பேரன், இன்னாருடைய பிள்ளை என்று வரனுக்கும், இதே மாதிரி இன்னின்னாருடைய கொள்ளுப்பேத்தி, பேத்தி, பெண் என்று வதுவுக்கும் சொல்லி முடிப்பது இந்த பிரவரம். ஸ்ராத்தம், அமாவாஸ்யை முதலானவற்றில் கடைசி மூன்று மூதாதைகளான தகப்பனார், பாட்டனார், கொள்ளுப்பாட்டனார் ஆகியவர்களுக்கே தர்ப்பணாதிகள் கொடுப்பது. நம்முடைய ஆச்சாரியாள் பால்யத்தில் பிரம்மச்சாரியாக இருந்துவிட்டு அப்புறம் சந்நியாசி ஆகிவிட்டார். பிரம்மச்சாரியாக இருந்தபோது அவருக்கு கோத்திர பிரவரம் உண்டு. அது ஆத்திரேய கோத்திரம் என்று சொல்லப்படுகிறது. அவருடைய தகப்பனார் பெயர் சிவகுரு, பாட்டனார் பெயர் வித்யாதிராஜர், கொள்ளுப்பாட்டனார் பெயர் சொல்லியிருப்பதாக நினைவில்லை. ஆனால் தம்முடைய முப்பத்தி ரெண்டு வயசு ஜீவிதத்தில் முக்கால் பங்கு சந்நியாசியாகவே இருந்த ஆச்சாரியாள் விஷயத்தில் கோத்திரம், பித்ருக்களின் பெயர் ஆகியவற்றுக்கு முக்கியத்துவம் இல்லை. அவர் விஷயத்தில் பிரவரம் மாதிரி இன்னொன்றுதான் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கின்றது. அதுதான் பூர்வாச்சாரிய பரம்பரை. வம்ச பரம்பரை இல்லை. அப்பா, தாத்தா, கொள்ளு தாத்தா என்று போய் மூல ரிஷிகளில் முடிப்பதில்லை. ஆச்சாரிய பரம்பரை, குரு பரம்பரை, குரு பரமகுரு, பரமேஷ்டி குரு, பராபர குரு என்பதாகச் சொல்லிக்கொண்டு ஆதிகுரு வரை போகும் பிரவரம். இதுதான் ஆச்சாரியாள் சரித்திரத்தில் முக்கியம். இதை கொஞ்சம் பார்க்கலாம். ஆதிகுரு தட்சிணாமூர்த்தியானாலும் அவர் வெளிப்பட உபதேசிக்காததால் வெளிப்பட உபதேசிக்கும் மகாவிஷ்ணுவில் இருந்து ஆரம்பித்து பிரம்ம வித்யா குரு பரம்பரையை சொல்லி ஸ்லோகம் இருக்கிறது. தட்சிணாமூர்த்தியாகிய பரமசிவனில் ஆரம்பித்து ஆனால் மகாவிஷ்ணுவை விட்டுவிட்டு வந்தே குரு பரம்பராம் என்று ஒரு ஸ்லோகம் உண்டு. ஆனால் அதில் ஆரம்ப குரு பரமசிவன், அப்புறம் நடுமையான குரு ஆச்சாரியாள், அதற்கப்புறம் நம்முடைய நேர்குரு என்று மூன்று பேரை மாத்திரம் சொல்லி இப்படி ஆரம்பம், நடு, முடிவு என்று போகும் பரம்பரையில் வருகிற அத்தனை குருக்களுக்கும் வந்தனம் என்று சுருக்கிவிட்டிருக்கிறது. சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். இன்னும் விரிவாக ஆச்சாரியாளுடைய நேர் சிஷ்யர்கள் வரை எல்லார் பேரையும் சொல்லும் ஸ்லோகம்தான் நான் சொல்ல வந்தது. அதில் பேசாத பரமசிவனை சொல்லாமல் மகாவிஷ்ணு பிரம்மா என்று ஆரம்பித்திருக்கிறது. மகாவிஷ்ணுதான் பிரம்மாவுக்கு வேதத்தை சொல்லிக் கொடுத்து அந்த மந்திரங்களை கொண்டு சிருஷ்டி செய்ய பண்ணினார் என்பது புராணங்களில் உள்ள கதை. இந்த வேதத்திலேயேதான் முடிவு பகுதியாக ஸ்ருதி சிரஸ் என்பதாக உள்ள உபனிஷத்துக்களில் சிருஷ்டியில் இருந்து தப்பித்துக் கொண்டு மோட்சம் அடைவதற்கான பிரம்ம வித்யையும், அதாவது அத்வைத வேதாந்தமும் இருக்கிறது. ஆகையினால் மகாவிஷ்ணு இந்த வித்யைக்கு முதல் குருவாகவும் பிரம்மா அவரிடமிருந்து அதை பெற்றுக்கொண்ட இரண்டாவது குருவாகவும் ஆகிறார்கள். மகாவிஷ்ணு வேதத்தை உபதேசித்த பிறகுதான் பிரம்மா சிருஷ்டியே செய்தார் என்பதால் அவர் மகாவிஷ்ணு தானே முதல் குருவாக இருக்க வேண்டும். மகாவிஷ்ணு, பிரம்மா, வசிஷ்டர், சக்தி என்ற மகர்ஷி, பராசரர், வியாசாச்சாரியாள், சுகாச்சாரியாள் என்று பிள்ளை பிள்ளை வழி இந்த குரு பரம்பரை போய் கல்யாணமே செய்து கொள்ளாத சுகாச்சாரியார்களுக்கு அப்புறம் கௌட பாதாச்சாரியாள், கோவிந்த பகவத் பாதாள் ஆகிய சந்நியாசிகள் வழியாக நம்முடைய சங்கர பகவத் பாதாளில் முடிகிறது. முடியவில்லை. பகவத் பாதாளுக்கு அப்புறம் அவருடைய நான்கு பிரதான சிஷ்யர்கள், அதற்கு அப்புறம் அவர்கள் வழியாக இன்று வந்துள்ள நம்முடைய நேர் குருவரை புண்ணிய பரம்பரையை குறிப்பிட்டு நமஸ்காரம் தெரிவிக்கிறது. நாராயணம் பத்மபுவம் வசிஷ்டம் சக்திம் ச தத்புத்திர பராசரம் ச வியாசம் சுகம் கௌடபதம் மகாந்தம் கோவிந்த யோகீந்திரம் அதாஸ்ய சிஷ்யம் ஸ்ரீ சங்கராச்சாரியம் அதாஸ்ய பத்மபாதம் ச ஹஸ்தாமலகம் ச சிஷ்யம் தம் தோடகம் வார்த்திககாரம் அன்மான் அஸ்மத் குருர் சந்ததம் அனதோஸ்மி. சாதாரண பிரவரங்களில் முதல் மூன்று ரிஷிகளைச் சொல்லி அப்புறம் அநேகம் பேரை எத்தனையோ ஆயிரம் வருஷங்களில் இருந்த மூதாதைகளை விட்டுவிட்டு கடைசி மூன்று பேரான கொள்ளுத்தாத்தா, தாத்தா, அப்பா பேர்களைச் சொல்வதாக இருக்கிறது. ஆனால் இந்த பிரம்ம வித்யா குரு பரம்பரையின் பிரவரத்திலோ ஆதியில் இருந்து யாரையும் விட்டு போகாமல் சொல்லி ஆச்சாரியாளுடைய நேர் சிஷ்யர்கள் வரை கொண்டு வந்து விட்டிருக்கிறது. அதற்கு அப்புறம்தான் நம்முடைய நேர் குரு வரை நடுவில் இருப்பவர்களை சொல்லாமல் கேப். ஆச்சாரியாளின் கதையை வைத்து அவருடைய பூர்வாச்சாரிய பரம்பரை என்று பார்க்கும்போது கேப்பே இல்லை. மகாவிஷ்ணு, பிரம்மா, வசிஷ்டர், சக்தி, பராசரர், வியாசர், சுகர், கௌடபாதர், கோவிந்த பகவத்பாதர் என்று அவிச்சின்னமாக இடை முறிவு இல்லாமல் ஒன்பதே பூர்வாச்சாரியர்கள்தான் நம் ஆச்சாரியாளுக்கு முன்னால் இருந்திருக்கிறார்கள். இப்படி சொன்னால் ஒரு கேள்வி வரும். சிருஷ்டிக்கு முன்பே மகாவிஷ்ணு பிரம்மாவுக்கு உபதேசித்தார். அப்புறம் அநேக யுகங்களுக்கு அப்புறம், அதாவது லட்சக்கணக்கான வருஷங்களுக்கு அப்புறம் கலியுகத்தில் இரண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்திற்கு பிறகு ஆச்சாரியால் உபதேசம் பெற்றார் என்று சொல்லிவிட்டு, இத்தனை லட்சம் வருஷத்தில் ஒன்பதே தலைமுறைதான் ஆச்சாரிய பரம்பரை இருந்தது என்றால் எப்படி என்று கேட்கலாம். வசிஷ்டர், பராசரர், வியாசர் முதலானவர்கள் நம் மாதிரி அல்ப ஆயுஷ்காரர்கள் இல்லை. ரொம்பவும் ஆதியில் ரிக்வேத ரிஷிகளிலேயே ஒருத்தராக இருந்த வசிஷ்டர் சூரிய குலத்தின் அத்தனை ராஜாக்களுக்கும் குலகுருவாக இருந்திருப்பவர். ஆகையால் இப்பேற்பட்ட தீர்க்க ஜீவிகளை பற்றி கேள்வி கேட்பது சரியில்லை. சுகாச்சாரியாள் வரையில் குரு பரம்பரை புராண புருஷர்களை கொண்டதாக இருக்கிறது. அவர்கள் யுக யுகாந்தரமாக ஜீவிப்பவர்களாகவும் என்றைக்குமே அழிவில்லாத சிரஞ்சீவிகளாகவும் கூட இருந்திருப்பவர்கள். அப்புறம் வந்த கௌடபாதர் கோவிந்த பகவத்பாதர் ஆகியோரும் யோகேஸ்வரர்கள் ஆதலால் நூற்றுக்கணக்கான வருஷங்கள் ஜீவித்திருக்க கூடியவர்கள். புராண புருஷர்கள், மித்திக்கல் பர்சனாலிட்டிஸ் என்று சொல்வதற்கு இல்லாமல் நம் ஆச்சாரியாளுக்கு முந்தி சரித்திர புருஷர்களாக ஹிஸ்டாரிக்கல் பர்சனாலிட்டிஸ் என்னும்படியாக இருந்தவர்கள் கௌடபாதரும் கோவிந்த பகவத்பாதரும் தான். இவர்கள்தான் முறையே ஆச்சாரியாளுடைய பரமகுருவும் குருவும் ஆவார்கள். ஆகையால் முதலில் இவர்களுடைய கதைகளை பார்க்கலாம். இந்த கதைகளில் ஆதிசேஷன், பதஞ்சலி என்றெல்லாம் புராண புருஷர்களின் சம்பந்தம் வந்துவிடுவதால் பௌராணிகமான விருத்தாந்தங்களுக்கே உரிய அதிசயங்கள், அற்புதங்கள் எல்லாமும் சேர்ந்து சுவாரஸ்யமாக இருக்கும். குரு என்பவர்தான் நமக்கு சாட்சாத்தாக உபதேசிப்பவர். அந்த குருவின் குரு பரமகுரு, பரமகுருவின் குரு பரமேஷ்டி குரு, பரமேஷ்டியின் குரு பராபர குரு. அதற்கு முற்பட்டவர்களை பூர்வாச்சாரியர்கள் என்று ஒரு மொத்தமாக சொல்லிவிடுவது. ஆச்சாரியாளின் குரு கோவிந்த பகவத்பாதர், பரமகுரு கௌடபாதர், பரமேஷ்டி குரு சுகாச்சாரியாள், பராபர குரு வியாசாச்சாரியாள். பராபர குருவுக்கு முற்பட்டு பராசரர், சக்தி, வசிஷ்டர். அதற்கும் முன்னால் பிரம்மா, மகாவிஷ்ணு. வசிஷ்டரில் இருந்து வியாசர் வரை. வசிஷ்டர் பிரம்மாவின் பத்து மானச புத்திரர்களில் ஒருவர். ஏராளமான வேத சூக்தங்களுக்கு அவர் ரிஷி. சப்த ரிஷிகளில் ஒருவராயிருக்கும் பெருமையும் அவருக்கு உண்டு. இன்னொரு பெருமை, பதிவிரதைகளில் முதல் ஸ்தானம் கொடுத்து பூஜிக்கப்படும் அருந்ததியின் பதி அவரே என்பது. எல்லாவற்றிலும் பெருமை அவருடைய பரமகுருவான நாராயணமூர்த்தியே ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியாக அவதாரம் செய்தபோது இவர் அவருக்கு குருவாக ஆகி உபதேசம் பண்ணியிருக்கிறார். அப்போது விஸ்தாரமாக அவர் அத்வைத வேதாந்தம் உபதேசித்ததுதான் ஞான வாசிஷ்டம் என்ற புஸ்தகம். அது வால்மீகி ராமாயணத்தை விடவும் பெரிய புஸ்தகம். ஏராளமான கதைகள், உபகதைகள் எல்லாம் சொல்லி பிரம்மம் ஒன்றுதான் சத்தியம், லோகம் மாயை, ஜீவனும் பிரம்மமும் ஒன்றுதான் என்று அதில் நிரூபித்திருக்கும். வேதாந்திகள் ரொம்பவும் கொண்டாடும் நூல் அது. தமிழில் தனியாக ஒரு அத்வைத சம்பிரதாயம் உண்டு. அதில் ஞான வாசிஷ்டத்தின் மொழிபெயர்ப்புக்கு மிகவும் முக்கியமான இடம் உண்டு. வாசிட்டம் என்று சொல்வார்கள். வசிஷ்டருடைய நூறு புத்திரர்களில் ஒருத்தர்தான் குரு பரம்பரையில் அடுத்தவராக வரும் சக்தி. அவரை பற்றி புராணங்களில் பல கதைகள் இருக்கின்றன. இவை ஒன்றுக்கொன்று சற்று வித்தியாசமாகவும் இருக்கின்றன.